பேர் சிக்கல் எப்படி வந்தது நீங்க எல்லாரும் பெருமாள் முருகனுடைய முழுக்கவே மாலோன் முருகன் மாலோன் முருகன் மாயோன் முருகன் அப்படி சொல்வார் மாலோனும் மாயோன் அவர் இருந்தாருன்னு சொன்னாலே அங்க முருகன் இருப்பார் அப்படிங்கிறது அந்த நீங்க பெருமாள் தரிசனே பண்ண வரும்போது நம்ம வாழ்க்கையில சிக்கல் தீரணுங்கிறதுக்காக உங்களை தாமாக வந்து ஆட்கொண்டு இந்த தினத்துல தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாத்தியத்தை கொடுத்திருக்காரு நம்ம நிக்கிற இந்த மண்டபத்துக்கு கார்த்திகை மண்டபம்னு பேர் நவநீதேஸ்வரர் தேவஸ்தானம் நவநீதேஸ்வரர் அப்படிங்கிறது சிவனுடைய பேர் நவநீத கிருஷ்ணன் தான் நம்ம எல்லாரும் காலம் பண்ணு சிந்திச்சுட்டு இருக்கோம் இந்த சுவாமி பேர் நவநீத ஈஸ்வரர்னு பேர் பால் வெண்ணெய் பிரான் அப்படின்னு சொல்லி அழகாக சம்பந்தர் பாடியிருக்கார் அந்த ஸ்தலத்துல வசிஷ்ட மகரிஷியோட ஆசிரமம் இங்க இருந்திருக்கு அந்த வசிஷ்ட ஆசிரமம்னு இந்த ஊருக்கு ஒரு பேர் உண்டு வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்த காரணத்தினால வசிஷ்டாசிரமம்னு பேரு தேவர்கள்லாம் அவருடைய சாபங்களை போக்குவதற்கு என்ன வழின்னு வசிஷ்டரை பார்த்து ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக இங்க புனிந்த இடத்தனால தேவ சாநித்தியபுரம் ஊருக்கு ஒரு பேர் உண்டு அப்ப வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் அவர் இருந்து காமதேனுங்கிற பசு அந்த ஊருக்கு மல்லிகை வனமாக இருந்தாலும் மல்லிகை தான் வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்திருக்கு மல்லிகை வனத்துல சிவபூஜைக்காக ஆனால் வர புஷ்பம் பறிச்சு சிவபூஜை பண்றதுக்காக வசிஷ்டர் அந்த கடமையை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பால் குளம் தேங்கி நிற்கிறது இந்த பால் குளம் இங்க எதனால ஏற்பட்டது தெரிஞ்சுக்கிறார் தேவலோகத்துல காமதேனு சோதிக்கிறதுக்காக சுவாமி பஞ்சகாலத்தை ஏற்படுத்துறாரு நம்மளை மட்டும் சுவாமி சோதிக்கல அந்த எல்லாரையும் சோதிச்சிருக்காரு அருணகிரிநாதரை விட ஒருத்தர சோதனை பண்ண முடியுமா அதுக்கெல்லாம் நம்மளாம் அந்த அளவுக்கு ஒண்ணு ஆட்படுவோமா அந்த சக்தி நமக்கு உண்டா கிடையாது சுவாமி எல்லாரையும் தான் அவளை சாதனைக்கு உள்ளதாக்களாக மாற்றுவதா சொல்லுவார் இப்படி காமதேனுவ சோதிக்கிறார் காமதேனு ஒரு நாலஞ்சு நாள் பசியோட குடும்ப தாங்க முடியல உணவு இல்லாம பஞ்சத்தை ஏற்படுத்துறாரு சுவாமி தேவலோகத்திலே பஞ்சம் ஏற்பட்டோன்ன அஞ்சு நாள் ஆறு நாள் ஆறு பசியோட குடும்ப தாங்க முடியாம இறந்திருந்த வேற ஒரு போய் போயிட்டு உடனே பரமேஸ்வரன் புனிதத்தை சோதிக்கிறதுக்காக தான் பஞ்ச காலத்தை ஏற்படுத்திடும் நீ மாமிசத்தை புனிதத்தை இழந்துட்ட எப்பொழுதும் மாமிசம் சாப்பிடக்கூடிய புலியோட தலை உலக்கம் ஏற்பட கணவாயி பரமேஸ்வரன் சாபம் உடனே பரமேஸ்வரன்டே வண்டி அழுது காமதேவன் தாலிமானவர் இல்லையா உடனே உள்ளம் கணிந்து சுவாமி என்ன சொன்னா தேவலோகத்துல என்ன நோக்கி தவம் இருக்க உன்னுடைய சாபம் நீங்கப்படும் அப்படிங்கிற உடனே இருந்து பரமேஸ்வர அனுப்பிட முன்னிட்டு நேரோகத்துல இந்த வசிஷ்டாசிரமும் மல்லிகா அரண்யத்துக்கு ஆரண்யம்னா வந்து அலைஞ்சு தெரிஞ்சு சிவச்சி இருந்த காரணத்தினால வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு முன்னாடி வந்தோடன அந்த பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் சிவச்சிந்தனையோட இருந்ததுனால கிடைச்ச சந்தோஷத்துல அந்த பால் தானா சுனது ரூபமும் சுயரூபம் கிடைக்கிறது சாபம் நீங்கப்படுது பால் தானா சுழந்து அதுதான் அந்த குளமா தேங்கி இருக்கிறது இந்த வசிட்ட தெரிஞ்சுட்டு என்ன பண்றாருன்னா நம்ம தாத்தா காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவோம் ஆத்துல ஒரு தயிர் கிடையிறதுக்கு மத்து வச்சிருப்போம் பாலை காய்ச்சி உர ஊத்தி தயிராக்கி தயிரையும் தான் வெண்ணெய் எடுப்போம் ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம் சால்ற பால்னு சொல்லி விஞ்ஞானத்துல பால் எல்லாம் காய்ச்சாம அதுல அந்த வெண்ணெய் எடுத்துட்டு தான் இன்னைக்கு வருது இந்த விஞ்ஞானத்தையும் வசிஷ்டர் தான் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாரு உங்களுக்கு பால்ல எடுக்கக்கூடிய வெண்ணையை மட்டும் கிரகிச்சு எடுத்து அந்த குளக்கரையிலே லிங்கமா பிடிச்சி பூஜை பண்ணார் அவர் வெண்ணையை பிடிச்சி பூஜை பண்ணதுனால கணிகலிங்கத்துல அரிசி பால் தயிர் வெண்ணெய் நெய் விபூதி ருத்ராட்சம் ஏழு இவை சுவாமி அண்ணன் அன்னைக்கு ஆத்ம சமயோஜம் பண்ணிடலாம் நிலை இல்லாமல் ஒரு நாளைக்கு அந்த சுவாமியை பூஜை பண்ணிட்டு பூதி பூஜை பண்ணிட்டு விபூதி எடுத்து பூசிட்டு சில பேர் லிங்கின் கழுத்தில லிங்கம் கட்டினா வம்சத்துக்கு பேரே உண்டு பாத்தோம் அந்த சின்னதா லிங்கம் வச்சுருவா அந்த ருத்ராட்சா அந்த வெள்ளி பாக்ஸ்லேயே போட்டு கழுத்திலேயே மாட்டின் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாத்தீங்கன்னா சந்தனத்தில் சிவனை பூஜை பண்ணிட்டு கரைச்சி விட்டு சாப்பிடுவாங்க சன்னிகலிம் பேர் பேர் ஒரு நாளைக்கு பூஜை விட்டு அந்த சுவாமியை திரும்ப ஹிரதத்திலே சயோஜனம் என்ன பண்றாருன்னா இந்த வெண்ணை லிங்கத்தை பூஜை பண்ணிட்டு ஆத்மசம்யோஜனத்துக்கா லிங்கத்தை எடுக்கிறாரு எடுக்க முடியாம பூமியில சிக்கின்றதனால சிக்கல் அப்படிங்கிறது சிக்கல் அப்படிங்கிறது இங்க பேரு சுவாமிக்கு நவநீத ஈஸ்வரர்னு பேரு கஷேத்திரத்தினுடைய அந்த புஷ்கரணி பார்க்குளம் அப்படின்னு பேரு வைஷ்ணவ ஸ்தல இந்த பிரகாரத்திலே அடுத்த பிரகாரத்துல பெருமாள் இருக்கா கோலவா கோலவாமன பெருமாள்னு பேர் அந்த கோ சுவாமி வந்து வாமனாவதாரத்துக்காக சங்கல்பம் பண்ணிட்டதாக திருக்கண்ணங்குடிக்கு அகிமான ஸ்தலம் சொல்லி நம்ம ஊர்ல பட்டாசா செய்ய வழியா அந்த செய்திகள் சொல்லிட்டு இருக்கான் அந்த வைஷ்ணவ ஸ்தலபராணத்துல சிக்கல் பேர் எப்படி வந்து சிவனை பூஜை பண்ணிடுறார் பூஜையை முடிச்சிட்டு அவர் எடுக்கிறதுக்குள்ள நம்ம ஆத்துல பிள்ளையா பூஜை பண்ணோம்னா இன்னொருத்தரே உங்க ஆத்து வாத்தியாரா இருந்தாலும் உங்களை கேட்காம எடுக்கப்படாது உங்களுடைய ஆத்மார்த்த மூர்த்தி உங்களுடைய மூர்த்தி அப்படி கிருஷ்ண பரமாத்மா அந்த பக்கம் வெண்ணைய பார்த்தோன்னா கிள்ளி எடுத்துறாரு எடுத்தவொடனே அவளால வசிஷ்டர் பூஜை பண்ண பிரசாதம் இவரால் அவரை வசிஷ்டரை கேட்காம இவர் எடுத்ததுனால அந்த வெண்ணையை சாப்பிடவும் முடியாம பூமியும் போட முடியாம கீழையும் போட முடியாம அவரோட ஆள்காட்டி வரலுக்கும் கட்ட வரலுக்கும் இடையே அந்த வெண்ணை சிக்கின்றதுனால சிக்கல்ங்கிறது வைஷ்ணவ ஸ்தலபுராணத்துல இந்த ஸ்தலத்துல சொல்லுவார் சுவாமி கோலபாமன பெருமாள் பேரு இந்த ஸ்தலத்துல எல்லாமே அழகு இந்த அம்பாள் பேர் வேல் நெடுங்கண்ணி அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்துல பேரு வேலோன் கண்ணின்னு சம்பந்தர் திரு தேவாரத்தில் இந்த ஸ்தலத்துல பாடியிருக்கார் சத்தியாக தாட்சி அப்படிங்கிறது சம்ஸ்கிருதத்துல பேர் அம்பாள் தன்னுடைய கண் பார்வையினாலே ஆட்சி புரிந்த இடங்கள் அஞ்சு இடங்கள் சொல்வார் காஞ்சி காமாட்சி காசி விசாராட்சி மதுரை மீனாட்சி நாகப்பட்டினம் நீலாயுதாட்சி சிக்கல்ல சத்தியாயுதாட்சி கண் பார்வையினாலே யாரோ அமெரிக்கால இருந்து படுத்த படிக்கையில இருந்து ஆட்சி பண்ணதெல்லாம் சொல்லி நம்ம கேட்போம் ஆனா இதுதான் உண்மை அம்பாது கண் பார்வையாலேயே ஆட்சி புரிந்த இடங்கள் நமது பாரத தேசத்துல அஞ்சு இடங்கள் அம்மா கையில தாமரையோட இருக்கா எல்லாரும் உள்ளத்திலையும் தாமரை மலர வேண்டும் சுவாமி எல்லாருக்கும் அனுகூற கோவில் சுவாமியை நம்ம திரும்ப போய் இது ஒரு கேத்திர ஆடனம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அதுக்கு சிக்கல சுவாமி நீங்க நிவர்த்தி பண்ணணும் இந்த ஸ்தலத்துக்கு முருகப்பெருமா இங்க வந்திருக்காரு இங்க வந்து தாயார பூஜை பண்ணி அம்பாள்கிட்ட சக்தி வேல் வாங்கின ஸ்தலம் முருகனுக்கு பன்னெண்டு காலம் நமக்கு தெரியும் பதினோரு ஆயுதத்தை கைலாயத்துல பரமேஸ்வரன் கொடுத்துற போயிட்டு வரேன்னு அவர் சம்பாரத்தை கிளம்பும் பொழுது அம்மாட்ட சொல்லிட்டு போன ஆத்திரம் அப்படி பழக்கம் சொல்லுவோம் குழந்தை சொல்லிட்டு நம்ம வீட்டை விட்டு நான் போயிட்டு வரேன்னு சொன்னா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடா பக்கத்துல இருக்கா அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி அம்பாள் சிக்கல்ல தபசில் இருக்கா அம்பாள் சொல்லிட்டு போகணும்னு பரமேஸ்வரன் சொல்றாரு இங்க வந்து சிக்கல் வந்து அம்பாலத்தை சொல்லிட்டு போறதுக்காக வராரு அம்பாள் தன்னோட சக்தி புல்லா வேலா அடிச்சு வேலுங்கிற ஆயுதத்தை சக்தி ஆயுதத்தை முருகனுக்கு கொடுத்த ஸ்தலம் இந்த சிக்கல் அப்பேற்பட்ட ஸ்தலத்துல முருகன் இன்றும் நமக்காக சுவாமி இருக்காரா கடவுள் இருக்காரான்னு கேட்கிறவாள் வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு வரலாம் அந்த வியர்வை சிந்து வேலவனாக தன்னுடைய திருமேனி முழுக்க வருடத்திற்கு ஒரு நாள் அந்த வேல் வாங்கியவுடன் வியர்வை புலிகள் முத்து முத்தாக ததும்ப ததும்ப அந்த முருகப்பெருமான் நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி கட்சி வர சக்தி சமகாரம் அதற்கு முதல் நாள் பஞ்சமி அன்னைக்கு இங்க அந்த அம்மா இருந்து வேல் கொடுத்த ஸ்தலம் அந்த வேல் வாங்கினோன்னாலும் முருகனுக்கு வேர்க்கிறது ஒவ்வொரு வருஷமும் இன்னைக்கு இருக்கு இந்த வருஷம் நவம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு அந்த வேல் வாங்கக்கூடிய நிகழ்ச்சி வேர்க்கும் இதெல்லாம் வந்து முன்னாடி நடந்தது முன்னாடி நடந்ததுன்னு இல்லாமல் இன்னைக்கும் கண்கூட பார்க்கக்கூடிய தேதியை சொல்லி இன்னைக்கு இத்தனை மணிக்கு மேல வேல் வாங்கினோன்னு நடக்கும்போது நமது காலத்திலும் அதை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்து சுவாமி நமக்கு கொடுத்திருக்கார் அவருக்கு சிக்கலை தீர்க்கும் சிங்கார வேலன்னு ஒரு வேறு உண்டு சிங்கார வேலனுக்கு அருள் பாடல்ல வந்தது அழகிய சிக்கல் சிங்காரவே அளவ மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சம்ஹாரமாடிய பெருமாளே சமஹாரமூர்த்தியாகவே அவர் பாடியிருக்கார் உச்சவத் திருமேனியாகவே இந்த சிங்காரவன வைத்தீஸ்வரம் எப்படி தல்லுமண்குமார சுவாமி உற்சவமூர்த்தியா இருக்காரோ அதே போன்று இந்த சிங்காரணம் உற்சவ திருமேனியாகவே இருக்கின்றார் அவரை பார்ப்பதற்கு பல கோடி புண்ணியம் நாம் செய்திருக்க வேண்டும் இந்த வருடத்திற்கு ஒரு நாள் பிரத்யமாக இறைவன் இருக்கக்கூடிய வியர்வை சிதி நான் இருக்கேங்கிறத நமக்கெல்லாம் எல்லாம் உணர்த்தக்கூடிய குழந்தைக்கு வேர்க்குதுனா உடனே துண்டு எடுத்து தொடச்சு விட்டுருவோம் குழந்தைக்கு வேர்க்குதுன்னு விசிறி எடுத்துன்னு அத்தை ஓடி வருவா மாமா ஓடி வருவா ஆனா இங்க வேர்க்கிறதுன்னு சொன்னா உலகமே திரும்பி பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை துண்டி அந்த முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை உணர உணர்த்தக்கூடிய தெய்வமாக இங்க இருக்கின்றார் அப்பேற்பட்ட முருகனை அழகாக அவர் தரிசனம் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்னு கிடைக்கும் அருணகிரிநாதர் பாடியிருக்கார் மிக வறுமைப்பட்டு உன் பாதத்தாமரை வைத்து வைத்து குன்றாத குன்றாத வாழ்வையும் வாழ்வையும் என்று பாடியிருக்கார் அப்பட்பட்ட முருகப்பெருமான் உங்களுக்கும் குன்றாத வாழ்வை அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு உச்சிகால பூஜா ஆகும்போது நாமளும் தரிசனம் செய்து எனக்கு பேசத் தெரியாது இருந்தாலும் அவரோடு சேர்ந்து இருப்பதனால் ஒரு வாசனை பண்ணேன் உங்கள் எல்லோருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று வெற்றிவேல் முருகனுக்கு